வணக்கம். இன்றைக்கு காலையிலே பத்து பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுப்பதற்காக கூடியிருக்கிறோம். இந்த ஐந்து மணி நேர ஆராய்வுக்கு பிறகு மூன்று தீர்மானங்கள் மத்திய செயற்குழுவினாலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. முதலாவது, தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற திரு பாவண்ணா அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி எடுத்திருக்கிறது. இரண்டாவது, எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மூன்றாவது, எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அரசியல் வீடியோ. அதாவது ஒரு குழப்பமான நிலையில இப்ப தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஏனென்றா பல அரசியல் கட்சிகள், பல பிரிவுகள், பல குழப்பங்கள். அதாவது எனக்கு தெரியல என்ன நடக்குதுன்னு. இப்ப அரசியல் வந்து சூடு பிடிச்சி அடி பிடிச்சதா இல்லாட்டி கிண்டி விட்டு பொங்கி வடியுதான்னு தெரியல. அப்படி ஒரு நிலையில இப்ப போய்கொண்டிருக்கு. ஆனா என்னதான் மக்களை குழப்பினாலும் அரசியல்வாதிகளுக்கு ஏதோ ஒரு வகையில குழப்பு நடக்கும்ன்றதும் எங்களுக்கு தெளிவா தெரியும். ஆனால் இந்த விடயத்துல இப்ப பாத்தீங்களா இருந்தா தமிழரசு கட்சின்றது வந்து ஒரு தமிழருக்கு ஒரு முக்கியமான கட்சியாக இருந்தது, என்ன இருக்குமென்று நான் நம்புறேன். ஸோ அப்படி ஒரு கட்சியை இப்ப அவர்கள் மூன்று அறிக்கையை வெளிவிட்டிருக்கார்கள். எப்படி என்று பார்த்த மாதிரி இருந்தால், தாங்கள் சங்கு சின்னத்தை புறக்கணிக்கிறோம், இந்த பொது வேட்பாளராக நிற்கிறத நிறுத்த சொல்லியும், அடுத்தது சஜித் பிரேமதாசாவுக்கு தாங்கள் இந்த இந்த தேர்தலுக்கு ஆதரவு கொடுக்குறோம்ன்றது. ஸோ நானும் ஏற்கனவே அது ஒரு வீடியோ வீடியோவில் விட்டுருந்தேன். அதாவது சிங்கள பக்கத்தில் நாங்கள் ஓட் போடக்கல எங்களுக்கு குறைஞ்சபட்சம் சஜித் பிரேமதாசாவுக்கு நாங்கள் ஓட் போடணும், மற்ற ஆட்களுக்கு நெச்சு கூட பார்க்கப்படாது நான் விட்டேன். இப்போ பார்த்தோமா இருந்தால் தமிழர்களுக்கு யாருக்கு நாங்கள் ஓட் போட்டால் எங்களுக்கு நல்லது, எங்கண்ட அதாவது எங்களோட அரசியல் பயணங்களுக்கும் எங்கள்ட எங்களுக்கு எங்கள்ட தமிழ் மக்களோட சுதந்திரத்துக்கும் எது நல்லதுன்னு பார்த்து கேட்கல. இப்போ பார்த்தா சங்கு சின்னத்துக்கு ஓட்டு போட்டால் நல்லதுன்ற என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அதாவது உங்கள் உங்கள் உரிமை உங்களுக்கு தான். அதாவது நான் என்ற கருத்து உங்களோட கருத்தெல்லாம் வேறு வேறு வேறுபடும் என்று எனக்கு தெரியும். ஏன்னு பார்த்தா அதாவது அந்த சங்கு சின்னத்துக்கு நாங்கள் மொத்த இலங்கை தமிழர்களும், அதாவது தமிழ் இல்லாட்டி முஸ்லீம் தமிழர் இல்லாட்டி மலைய தமிழர் யாராக இருந்தாலும் நாங்கள் உண்டாக அங்கே நிற்கிறமாக இருந்தால் அது ஒரு ஒற்றுமையை எடுத்துக்காட்டும் உலகத்துக்கு. அந்த உலகம் அதுக்கு பிறகு அந்த உலகம் என்ன செய்ய போகுது, அடுத்த கட்டமாக என்னத்தை நோக்கி போக போகுது இந்த தமிழர்களை வச்சு என்றதை நாங்கள் பார்க்க முடியும். ஏன்னா மற்ற மற்ற கட்சிகளுக்கு எல்லாருக்கும் நாங்கள் போட்டுட்டோம், இல்லை அவர் எல்லாரையும் பார்த்துட்டோம். அவர்கள் வந்து இப்போ பதினஞ்சு வருடத்துக்கு மேலே, ஏன் பதினஞ்சு வருடம் பல பல ஆண்டுகளுக்கு மேலே இந்த விடயங்களை வந்து கொண்டு செல்கிறோம் கொண்டு செல்கிறோம் தீர்வு கொண்டாரோம் தீர்வு கொண்டாரோம்னு சொல்லி சொல்லி சம்பந்தன் அவர்கள் செத்து விட்டார்கள். இனி இவர்களும் மிச்ச பேர் வயது வந்துட்டு இனி இவர்களும் கொஞ்சம் காலத்தில் போயிடுவார்கள். அப்போ இந்த சங்கன்ற ஒரு சிஸ்டம் ஏதோ புதுசாக கிடக்கிறபடியாக நாங்கள் இந்த முறை சங்குக்கு போடுவோம் ஓட்டை, அதனால் பலனை பார்ப்போம் பேந்து. அப்படி கிடைச்சுண்டா, அதாவது பலன் எதையும் கிடைச்சுன்னா தொடர்ந்து நாங்கள் சங்கே முழங்கு. மறந்துடாதீங்க, உங்களோட கருத்துக்களையும் பதிவிடுங்க. அதாவது நீங்கள் யாருக்கு ஓட் போட போறீங்க, என்ன காரணத்துக்காக இவருக்கு ஓட் போடுறீங்கன்றதையும் எழுதுங்க. நன்றி.